Hi hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி வந்து சண்டேங்க. சண்டே அதுமா எங்கேயாச்சும் வெளியே போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி நாங்கள் மருதமலை கோயிலுக்கு தாங்க கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு பஸ்லலாம் வேணாம், நம்ம படி வழியாகவே நடந்து போயிடலாம் அப்படின்ட்டு நடந்து வந்தால் ஒரு 10 படி கூட நடக்க முடியலைங்க. ரொம்ப கால் வலி. சரி, கொஞ்சம் கொஞ்சம் நேரமாக உட்காந்து உட்காந்து பேசி பேசி சிரிச்சிட்டு நடந்து கிளம்பிட்டோங்க. ஒரு வழியாக கால் வலியிலேயே கிளம்பியாச்சுங்க. பாதி மலைக்கு போனதுக்கு அப்புறம் சின்னதாக ஒரு கோயில் இருந்துச்சுங்க. அந்த கோயிலில் அந்த மரத்துல எல்லாம் தொட்டில் கட்டி வச்சுருந்தாங்க. அது எதுக்குன்னு கேட்டால் குழந்தை இல்லாதவங்களுக்கு தொட்டில் கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நானும் அந்த கோயிலை ஒரு சுற்று சுற்றிட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு அங்கேயும் சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சுங்க. திடீர்னு பார்த்தா மாமா ஸ்லிப் ஆகிட்டாரு, ஒரே சிரிப்பு தான். அதுக்கப்புறம் வந்து விபூதி வச்சிடலாமே அப்படின்ட்டு கிளம்பிட்டாங்க. சரி, அங்கேயும் போய் அவர்கிட்ட விபூதி வாங்கி வச்சுட்டு
சிரித்து சிரித்து என்னை
முருகனை பார்க்க போகலாம், படி ஏறணுமேன்ட்டு கிளம்பி வந்துட்டேங்க. சரி, இன்னும் கொஞ்சம் தூரம் போனதுமே மொட்டை போடுற இடமும் வந்துருச்சுங்க. சரி, மொட்டையை போட்டுடலாமே அப்படின்ட்டு மாமாவும் லாஸ்ட்டாக தலையை தடவி பார்த்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் மொட்டையும் போட போயாச்சு. அவரும் வரட்டு வரட்டுன்னு முடிய புல்லும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் சந்தனம் தடவலாமே அப்படின்னு சந்தனத்தை தொட்டால் சந்தனம் ரொம்ப கட்டியாக இருந்துச்சு. சரி, பக்கத்தில் தண்ணி வச்சுருந்தாங்க, அதை எடுத்து ஊற்றி சந்தனத்தை தடவு தடவுன்ட்டு சுற்றி சுற்றி தடவ ஆரம்பிச்சிட்டேங்க. மொட்டையும் போட்டுட்டு சரி இப்போது மலை ஏறிடலாமே அப்படின்ட்டு மாதம் ஒரு என்ட்ரி கொடுத்துட்டு நாங்கள் கிளம்பிட்டாங்க. அங்கே போய் பார்த்தா நிற்கிறதுக்கு கூட இடம் இல்லை. சிறப்பு தரிசன சிறப்பு வழியில் போகலான்ட்டு பார்த்தா அங்கே கூட நிற்க முடியலங்க. சரின்ட்டு ஒரு வழியாக குறுக்கு வழியாக எங்கேயாச்சும் தூந்து போகலாமேன்னு பார்த்தா யாரும் இடம் கூட விட மாட்டேன்றாங்க. அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு சுற்றி முற்றி வந்து தரிசனத்தையும் பார்த்துட்டு பிரசாதம் வாங்கலாமேன்ட்டு வந்துட்டோங்க. அப்பப்பா எப்பயும் பார்க்கல இவ்வளோ கூட்டத்தை, சரியான கூட்டம். அதுக்கப்புறம் என்ன, பிரசாதத்தையும் வாங்கிட்டு சாப்பிட்லாமேன்ட்டு வந்தால் எல்லாரும் திரும்பி அந்த மலையவே பார்க்குறாங்க. என்னத்தடா பார்க்குறாங்களேன்ட்டு பார்த்தா மலைக்கு மேலே ஒரு குரங்கு இருக்குதாம்மா, அதை தான் பார்க்குறாங்க எல்லாரும். எனக்கு சிரிப்பு ஒன்றும் தாங்க முடியல. நாமெல்லாம் வெளிநாட்டிலையா இருக்கிறோம், நாம் இருக்கிறது தமிழ்நாட்டில், குரங்கெல்லாம் ஒரு அதிசயன்ட்டு பார்க்குறீங்களே அப்படின்ட்டு நானும் சுற்றி சுற்றி முருகனை பார்த்துட்டு திரும்ப கிளம்பிட்டேங்க. அப்புறம் என்ன, மறுபடியும் ஒரு ஸ்லோமோ போட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்பலாமே அப்படின்ட்டு கிளம்பியாச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.